சார், முதல் செய்தி, திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீபுரத்தில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளி சார். அந்த பள்ளிக்கூடத்தில் 3 மாணவர்கள் வந்து அருவாள், கத்தி இதெல்லாம் பள்ளிக்கூட பேக்லேயே கொண்டு வந்திருக்காங்க. சில நாட்களுக்கு முன்பு தான் அதே பள்ளிக்கூடத்துலேருந்து இதே மாதிரி வந்த ஒரு மாணவரை வந்து பள்ளியிலிருந்து இடைநீக்கம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இப்போ இந்த மாணவர்களும் பையில வந்து இந்த மாதிரி உபகரணங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு செய்தி. அப்படியே பேரலாக இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, விழுப்புரத்தில் அதே அரசு பள்ளி மாணவர்கள் தன்னோடு படிக்கக்கூடிய அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவியின் வீட்டில் பெட்ரோல் குண்டை வீசியிருக்காங்க. அந்த மாணவர்கள் அதுக்கப்புறம் அந்த உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா பள்ளி நிர்வாகம் சொல்லியிருக்கு. இந்த ரெண்டு செய்தியும் எப்படி சார் பார்க்குறீங்க?
திராவிட மாடல் ஆட்சியில் அரசு பள்ளிகளுடைய தரம் ரொம்ப மட்டமாக இருக்குது என்பதை மீண்டும் மீண்டும் கல்வியாளர்கள் சொல்கிறார். குறிப்பாக இந்த நாட்டில் நம்ம மாநிலத்தைச் சேர்ந்த கவர்னரே சொல்லியாச்சு. ஆர்.என். ரவி அவர்கள் பல தடவை பள்ளிக்கூடத்தினுடைய படிப்பு ரொம்ப மட்டமாக இருக்குங்கிறத சொன்னான். உள்ளம் கொதிக்குது நம்ம மகேஷ் பொய்யாமொழி. ஆனால் அவர் ஏதாவது தன்னுடைய அமைச்சரவையை பற்றி ஏதாவது கவலைப்படுறாரா, கல்வித்துறையை பற்றி கவலைப்படுறாரா? அவருக்கு உதயநிதி பஜனை பாடுவதற்கு, பஜனைங்கிற வார்த்தை தப்பு தான், நான் சொல்லக்கூடாது, ஒரு ஹிந்து வார்த்தை. ஆனால் அவங்க சொல்கிற வார்த்தையை சொல்கிறேன். அந்த பஜனை கோஷ்டியினுடைய தலைமை பூசாரி அப்படி அவங்க பாஷையில் சொல்லுதான் அவர்
கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்
மகேஷ் பொய்யாமொழி. இதை தவிர அந்த ஆள் எந்த வேலையும் பண்ணல. அசோக் நகரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் நல்லது சொல்லி கொடுக்குறாங்க. பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, சரி சில விஷயங்கள் புண்பட்டிருக்கும், அதை ஏதாவது சரி பண்ண. ஆனால் என்னுடைய பள்ளிக்கூடத்தில் வந்து என் குழந்தைகளை மிரட்டி விட்டு, என்னுடைய நண்பரை மிரட்டி விட்டு நீ தப்பி விட முடியுமா அப்படின்னு ப்ரெஸ் மீட்டிங் போட்டு ஒருத்தனை தூக்கி உள்ள வைக்கிறார்.
உள்ள வராத இது ஏன் ஏரியா அப்படிங்கிற மாதிரி
ஏன் ஏரியா? இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் இவர் எப்படி ரவுடித்தனம் பண்ணுறாரோ அப்படி பசங்களும் ஓஹோ இது நம்ம பள்ளிக்கூடம், நாமளும் ஆயுதம் தூக்கலாம், நாமளும் ஒருத்தனை நினைச்சா உள்ளே போடலாம் அப்படி நினச்சிட்டானா என்னன்னு எனக்கு தெரியும். நாங்குநேரியில் என்ன நடந்ததுன்னு பல கல்விக்கூடங்களில் மாணவர்கள் மத்தியில் இப்போ ஜாதிய பிரச்சனை வருகிறது. இந்த ஜாதிய பிரச்சனை வருவதால் ரொம்ப ஒரு புத்திசாலி இதை எப்படி தீர்க்கிறதுன்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்து, அந்த ரெக்கமெண்டேஷனை வைத்து இவர்கள் என்னெல்லாமோ பண்ணி அதை ஒருத்தன் கமர்ஷியல் ஆகி புஸ்தகமாக விற்று அதையும் நாம் பார்த்தோம். இப்போ ஆயுதம் தூக்கி இந்த இடத்துல பண்ணியிருக்காங்களே, இங்கே என்ன ஜாதி முதல்ல? ஒரு எல்லாரும் சேர்ந்து இது பெண் மாணவியை போய் கலாட்டா பண்ணியிருக்காங்களே,
வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க.
வீட்டில் பெட்ரோல் குண்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு மாணவி வீட்டில் போய் பெட்ரோல் குண்டு வீசுகிறார்களே, இங்கே என்ன ஜாதி?
அதாவது இந்த சந்துரு போன்றவர்கள், மகேஷ் பொய்யாமொழி போன்றவர்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அரசு பள்ளிகளில் ரவுடித்தனத்தை தவிர எதுவும் வரவில்லை, கல்வி வரவே இல்லை, ஒழுக்கம் வரல, நல்ல கல்வி வரல அப்படின்னு அவங்க புரிந்து கொள்ள. இது இதோடு நின்று போச்சாங்கிறது இல்லை. பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் மாணவரை கண்டித்தால் ஆசிரியர் சஸ்பெண்ட், ஆனால் மாணவன் ஆசிரியரை அடிக்கலாம். அந்த சம்பவமும் நிறைய நம்ம பார்த்தோம். பள்ளிக்கூடத்தில் மாணவன் பாக்கெட்டுக்குள்ளே கஞ்சா பாக்கெட்டே கொண்டு வரலாம், நீங்கள் சோதனை பண்ண. சரி, என்ன சார் நடக்குது, என்ன நடக்குது? அப்போது திராவிட மாடல் ஆட்சியில், இந்த மாட்சி ஆட்சியில் மோசமான துறை என்றால், நாளைக்கு கேட்டிங்கன்னா அறநிலைத்துறையை பற்றி விவாதம் வந்தால் அதையும் நான் சொல்ல வேண்டியிருக்கும், அது வேற. இன்றைய நிலைமையில் பள்ளிக்கல்வித்துறை, ஏன்னா நாளைய தலைமுறை என்பது படித்து விட்டு வர வேண்டிய, நீங்கள் எந்த மாணவர்களுக்கு இடைஞ்சல் பண்ணுகிறீர்கள்? அரசு பள்ளியில் யார் படிக்கிறா? காசு இருக்கிறவன் அரசு பள்ளியில் படிக்கல, காசு இருக்கிறவன் ஹிந்தி படிச்சுக்கிறான், காசு இருக்கிறவன் வேறு வகையில் ஒழுக்க கல்வி படிச்சுக்கிறான். நீங்கள் அரசு பள்ளியில் எதுவுமே அவனுக்கு கொடுக்கறதில்ல, ஹிந்தி கொடுக்கறதில்ல, இது கொடுக்கறதில்ல, ஒழுக்கம் கொடுக்கறதில்ல, ரவுடிசத்தை ஊக்குவிக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஏழைப்பாளைகளை யாரை அப்லிஃப்ட் பண்ணணுமோ, யாரை முன்னேற்றணுமோ அந்த மாணவர்களை மிருகங்களாக்கி, அப்போது மாணவர்களை மிருகங்களாக்கும் துறை. அதாவது தமிழ்நாட்டில் என்னென்னா அமலாக்கத்துறைன்னு இருக்கு, மது விலக்குத்துறை. ஆனால் அவங்க வேலை என்னன்னா மது ப்ரொமோட் பண்ணுறது தான். ப்ரொஹிபிஷன் துறை, ப்ரொமோஷன் துறை. அதே கல்வித்துறை என்பது காட்டு மிராண்டிகளை உருவாக்கும். அதுதாங்க மகேஷ் பொய்யாமொழி மினிஸ்ட்ரி. இவ்வளோ தான் சிம்பிள் வார்த்தையில என்னால் சொல்ல.